வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்ம பாம்பு கோயில் சந்தைக்கு வந்திருக்கோங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் நடைபெறுங்க. அருமையான சந்தைங்க. எப்போவுமே இன்றைக்கி அதுவும் கூட்டம் ரொம்ப இருந்துச்சு. அதே மாதிரி கிடாய்களும் நிறைய வரத்து இருந்துச்சுங்க. பாருங்கள், கிடாயெல்லாம் பாருங்கள், சூப்பர் சூப்பர் கிடாய்ங்க. நல்ல ஜாதிங்க. ஒரு குட்டி ஒன்று ஒம்பது ரூபா கிரையன்னு சொன்னாங்கங்க. ஆமாங்க, ஏழு ஐநூறு எட்டு அது குறைஞ்சி தரவே மாட்டாங்கங்க. ஏன்னா ஜாதி சூப்பர் ஜாதிங்க. எடுத்து வளர்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ஒரு தரமாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான குட்டிங்க. ஆமாங்க, பாருங்கள், இது நமக்கு தெரிஞ்ச வியாபாரி தாங்க. செல்வண்ணன் வந்திருக்காரு. அவருக்கு எட்டயபுரம் சந்தையில் பெரிய பெரிய ஆடுகள்லாம் கொண்டு வருவாங்க. ஆமாம், குட்டி ஒன்று பதினஞ்சு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. ஆமாங்க, பாருங்கள், பதினாறு ரூபாய்க்கு கிரயத்துக்கு பேசிகிட்டு இருந்தாங்க ஒரு இது. ஆமாம், ஆனால் அவங்க தரமாட்டேன்ட்டாங்க. நல்ல குட்டிகள் சூப்பராக வளர்த்துருந்தாங்க. பாருங்கள், இதெல்லாம் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா அந்த கிரயத்தை சொல்லிகிட்டு இருந்தாங்கங்க. ஆமாம், இதையும் நீங்கள் ஒரு மூணு மாதம் வளர்த்தா கூட நல்லா இருக்குங்க. பக்ரீத்துக்கெலாம் எடுத்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஆமாம், நல்ல ஜாதி நெட்டு உயரம்லாம் நல்லா இருந்துச்சுங்க. ஒன்று ரெண்டு நாடு கிடந்துச்சு. மற்ற குட்டியெல்லாம் பாருங்கள், நல்ல தெளிவுங்க. உங்களுக்கு நீள வளமாக இருந்துச்சுனாலே நீங்கள் எடுத்து வளர்க்கலாங்க. எப்போவுமே கால் தாக்கம் நீள வளம் பார்த்து எடுத்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சூப்பர் கிடாய்ங்க. பாருங்கள், இதெல்லாம் நாட்டு கிடாய். ஆமாம், இதெல்லாம் குட்டை ரகம். ஆமாம், இது வந்து ரொம்ப வெயிட்டு போடாது. இருந்தாலும் இதையும் எடுத்து வளர்க்கலாம். ஆமாம், நல்ல கிடாயாக தான் இருக்குது. கிடாயெல்லாம் பாருங்கள், சூப்பர் சூப்பர் கிடாயாக வந்துச்சுங்க இன்றைக்கி. இன்றைக்கி சந்தையில் அதிகமான கருப்பு கிடாய் தாங்க. ஆமாம், கிடாய் கருப்பு கிடாய்க்கு எப்போவுமே மவுசு. நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன், எல்லா சந்தையிலையும் கருப்பு கிடாய்க்கு மவுசு இருக்க மாதிரி எந்த கிடாய்க்கும் இருக்காதுங்க. ஆமாம், குட்டி ஒரு இப்போ நம்ம உயிர் எடைக்கும் வாங்கினோம்னா நல்ல ஒரு ரேட்டு போகுங்க. ஆமாங்க, பாருங்கள், இதெல்லாம் சூப்பர் கிடாய். பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள் வளர்ப்பு. இதெல்லாம் ஆடுங்க. ஆமாம், ஓ பதினொன்று பன்னெண்டு அந்த ரேட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் எட்டு ரூபா ஒம்பது ரூபா அந்த கிரயத்தில் வாங்கினா நல்லாயிருக்கும். நான் இடையில விலை சொல்லலை அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்படாதீங்க. இதெல்லாம் பதினஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், பதினஞ்சு ரூபாய்க்கு ஒருத்தர் கேட்டு பார்த்தா தரல. ஆமாம், இதில் இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போகும் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். பாருங்கள், இதெல்லாம் ஆடுங்க. இதெல்லாம் கறி கடைக்கு தான். ஆமாம், பதினஞ்சு ரூபா பன்னெண்டு ரூபா அந்த கரைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எட்டு ரூபா ஒம்பது ரூபா கரைக்கு தாங்க போவோம். ஆமாம், இதை பாருங்கள், இதுவும் ஆடுங்க, கன்னி ஆடு. ஆமாம், ஒரு கடாய் இருக்குது. அந்த கடாயை பன்னெண்டு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் குட்டத்தரமான ஆனால் வெயிட்டு போடக்கூடிய கன்னி ஆடுங்க.
பாருங்கள் எவ்வளோ க கருப்பு ஆடு இருக்குது, நாட்டு ஆடு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி எடு ஆடை நீங்கள் எடுத்து வளருங்க. எப்போவுமே வந்து உங்களுக்கு நீங்கள் எப்போவுமே வியாபாரிட்டையும் கொடுக்க வேண்டாம், யார்ட்டையும் கொடுக்க வேண்டாம். நீங்களே சந்தைக்கு கொண்டு வந்து விற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டபுள் லாபம் கிடைக்குங்க. சந்தை மாதிரி ஒரு லாபகரமான இடம் ஆடு வளர்ப்பில் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் தனியாக வளர்த்தாலும் சந்தைக்கு கொண்டு வந்தீங்கன்னா நிறைய லாபம் இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் சூப்பர் குட்டிங்க, எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். குட்டி வரத்து இன்றைக்கி ரொம்ப அதிகங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆடெல்லாம் பதினஞ்சு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கிடாய் பாருங்கள், கிடாய் உள்ளே கிடக்குது. ஆமாம், ஒன்று கிடக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் புருவ குட்டிங்க, எட்டு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் உயிர் எடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு கிலோ எட்டு கிலோ பெறுங்க. நல்ல குட்டிங்க, சூப்பர் தரமான குட்டிங்க புருவ குட்டி. இதெல்லாம் கிடாய்ங்க. கடாயெல்லாம் தாராளமாக ஒரு கடாய் ஒன்று பதினெட்டு கிலோ பதினஞ்சு கிலோ அந்த தரத்தில் இருக்குங்க. சூப்பர் குட்டிங்க. ஆமாம், நல்லா தரமான கடாய்ங்க. பாருங்கள், இந்த கடாயை பாருங்கள், ரெண்டு கடாயும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் ப பதினெட்டு ரூபா இருபது ரூபா கிரையம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. ஏன்னா கடாய் உங்களுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்கிறதுனால அந்த ரேட்டு போகுங்க. இதை பாருங்கள், இதுவும் நல்ல நெட்டு உயரமான கடாய்ங்க. ஆமாம், இந்த கடாயை இருபது ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பதினெட்டு பதினேழு அந்த தரத்தில் கிலோ கறி விழுங்க. தம்பி பக்கத்தில் இருக்கிறவர் பாருங்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிட்டாருங்க. ஆமாம், இந்த ரகம் பாருங்கள், இது ஒரு அதிசய ஆடு தாங்க. பாருங்கள் எவ்வளோ குட்டம் ரகமாக இருக்குன்னு பாருங்கள். காது ஒரு வழியாக இருக்குங்க. இது வளரவே வளராது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். கருப்பு, சுத்த கருப்புங்க. பாருங்கள், நம்ம தம்பி நமக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுறாரு, சப்ஸ்கிரைப் பண்ணுறாரு நம்ம சேனலை. ஆமாம், நம்ம சேனலை அதிகமாக பா பார்த்துருக்கேன்னாரு, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலை. நமக்காண்டி சப்ஸ்கிரைப் பண்ணுறாருங்க. ஆமாங்க, ஆடும் அவர் நல்லா ரேட்டு நல்லா பேசினாருங்க சந்தையில், ஒரு சின்ன பையன். இதெல்லாம் கடாய் ஒம்பது ரூபா கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. பாருங்கள், சூப்பர் கடாய் தாங்க, நல்லா மயிலம்பாடி. ஆமாங்க, கொஞ்சம் அழுக்கு இருக்குங்க, அதனால தாங்க. இதெல்லாம் புருவ குட்டிங்க. இதெல்லாம் ஒம்பது ரூபா கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏழு ரூபாய்க்கு கேட்டு பார்த்தாங்கங்க. பாருங்கள், சம்சாரி எவ்வளோ அழகாக வந்து அவங்க ஆடை வந்து விற்க வந்திருக்காங்கன்னு பாருங்கள். இந்த பாம்பு கோயிலில் சந்தையில் வந்து அதிகமாக பக்கத்தில் லோ லோக்கலில் உள்ள எல்லாருமே வந்து ஆடு விற்க வருவாங்கங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் சந்தையில் என்ன லாபத்துக்கு போகும், இப்போ வியாபாரத்தை விற்றா எப்படி போகும்னு. அதனாலே விற்க வந்துடுவாங்கங்க. இது இருபது ரூபா கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. ஆமாம், வீடியோவில் கூட உங்களுக்கு சிறுசாக தெரியல, ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கடாய்ங்க. பாருங்கள், இதெல்லாம் சூப்பர் சூப்பர் கடாய்ங்க. ஆமாம், இதெல்லாம் பத்து ரூபா கரையும் அந்த இதுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எட்டு ரூபா ஒம்பது ரூபா வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். ஆனால் நல்ல கடாய்ங்க, எடுத்து நீங்கள் தீபாவளிக்கு வளர்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஆமாம், ஏன்னா மழை காலங்களில் வளர்க்காம வளர்க்க தெரியாமல் நிறைய பேர் இறப்பு சந்திக்க நேரிடுங்க. அதனால வந்து நீங்கள் பார்த்தே தாங்க குட்டிகளை செலக்ட் பண்ணி எதில் எடுக்கணும்னு தெரிஞ்சு எடுத்து அதை வியாபாரப்படுத்த முன் வரணுங்க. இந்த கடாயெல்லாம் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்கங்க. இதுவும் சூப்பர் சூப்பர் கடாய்ங்க.
பாருங்கள், இவங்க தாங்க எப்போவுமே சந்தையில் வந்து ஹீரோன்னா எப்போவுமே இவங்க தாங்க. அப்பா ரெண்டு பசங்க போகிறாங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய கட்டாயெல்லாம் கொண்டு வராங்க பாருங்கள். எப்போவுமே நீங்கள் பெரிய கட்டாயை பார்க்கணுன்னா இவங்களை தவிர்த்து யார்ட்டையும் பார்க்க முடியாதுங்க. யாராச்சும் தெரியாமல் ஒன்று ரெண்டு கொண்டு வருவாங்க. ஆனால் இவங்கள மாதிரி யாருமே கடாயை கொண்டு வர முடியாதுங்க. டாப் மோஸ்ட் கடாயெல்லாம் இவங்ககிட்ட மட்டும்தாங்க இருக்கும். சந்தையில் இவங்கள தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ கடாயை கொண்டு போகிறாங்க பாருங்கள். எல்லாம் தரமான கடாய்ங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாங்கங்க. இதெல்லாம் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா கிரையன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. ஆமாம், கடாயும் கிடக்கு, அதே மாதிரி ஆடும் கிடக்குங்க. சூப்பர் சூப்பர் ஆடாக இருந்துச்சுங்க. நல்லா நெட்டு உயரம். இப்படி உயரந்தரமான ஆடுகள் வந்து எப்போவுமே நல்லா இருக்குங்க. குட்டிகளும் நல்லா இருக்குங்க, வளர்க்குங்க. இதெல்லாம் பன்னெண்டு ரூபா கிரையன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. ஆமாம், ஆனால் ஒம்பது ரூபா அந்த கிரயத்துக்கு வாங்கலாம். ஒம்பது ஐநூறு வரைக்கும் வாங்கலாம். கேட்டு பார்க்கலாம், கண்டிப்பாக தருவாங்கங்க. கொஞ்சம் அடித்து பிடிச்சி கேட்டோம்னா தருவாங்க. ஆமாம், நல்ல கடாய்ங்க. சூப்பர் புட்டு கடாயி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், கிடாய் பதினஞ்சு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. ஆமாம், கிடாய் நல்ல தரமான கிடாய்களாக கொண்டு வந்திருக்காங்க இன்றைக்கி. இன்றைக்கி பாருங்கள், சந்தையில் கிடாய் வரத்து ரொம்ப, ஏன்னா ஆடி வெள்ளி ஆடி முடிய போகுது. அதனால் கோயில்களுக்கு பெரிய பெரிய கிடாயை கொண்டு வந்தாங்கங்க. இதெல்லாம் பாருங்கள், இருபத்தஞ்சி ரூபா இருபது ரூபா அந்த கிரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. சூப்பர் சூப்பர் கிடாய்ங்க. இன்றைக்கி வந்து கிடாய் வந்து என்றைக்குமே இல்லாத அளவுக்கு பாம்புகோவில் சந்தை வந்துச்சுங்க. அவ்வளோ தெளிவான கிடாய்களாக வந்துச்சு. ஆமாம், கருப்பு கிடாய் ரொம்ப வந்துச்சுங்க. இன்றைக்கி வந்ததுலேயே கருப்பு கிடாய் தாங்க அதிகம். எங்கே தான் இவ்வளோ கிடாய் இருக்குன்னே தெரிலங்க. இந்த பொங்கல் அந்த அதாவது ஆடியை கணக்கு பண்ணியே வளர்க்காங்கங்க. இதெல்லாம் ஆடு ஒன்று பதினஞ்சு ரூபா சொன்னாங்கங்க. ஆமாம், பதினோருவா பன்னெண்டு ரூபா கிரயத்தில் கேட்டு பார்த்தோம்னா கொடுத்துருவாங்க. ஆமாம், இதெல்லாம் நல்ல வேலி ஆடுங்க. புளியம்போர், செம்போர், கரும்போர் எல்லா ஆடும் உள்ளே இருக்குங்க. ஆமாம், மூலிக்காது எல்லாமே இருக்குது. ஆடு ஒன்று நெட்டு உயரங்க, சூப்பர். ஏதோ ஒரே பட்டியிலேருந்து எட்டு வந்திருக்காங்கங்க. பாருங்கள், ஆடு கொண்டு வராங்கங்க. ஆமாம், இப்போ தான் சூரிய வெளிச்சத்தில் பாருங்கள், ஆறரைக்கு இந்த சூரிய வெளிச்சத்தில் ஆடை கொண்டு வராங்க. விலை பேசுனாங்க. ஆமாம், அந்த புருவையெல்லாம் ஒம்பது ரூபா பத்து ரூபா கரையும் கேட்டாங்க. அவர் தரமாட்டார், பன்னெண்டு ரூபாய்க்கு குறைஞ்சி நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ஏன்னா சந்தை நிலவரம் அப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு. ஏன்னா பன்னெண்டு ரூபாய்க்கு குறைஞ்சி குட்டி பிடிக்கிறது ரொம்ப அதிசயந்தாங்க. ஒன்று ரெண்டு கொடுத்தவங்க தாங்க கொடுப்பாங்க, மற்றபடியெல்லாம் யாரும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லைங்க. அவ்வளோ ரேட்டு போயிட்டுருக்கு சந்தையில், நல்ல ரேட்டுங்க. பாருங்கள், இதெல்லாம் கோயிலுக்கு கொண்டு போயிட்டு வராங்கங்க. இருபத்தஞ்சி கிலோ தாராளமாக இருக்கும். ஆமாம், ஒவ்வொரு ரெண்டு கட்டாயுமே. ஆமாம், அண்ணன் கதிர் விழாக்கு அவங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நல்லா நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிற ஒரு அண்ணன். ஆமாம், பாம்புகள் சந்தைக்கு மட்டும்தான் வருவார். நமக்கு இன்றைக்கி தான் அறிமுகமானாருங்க. ஆமாம், அண்ணன் பாருங்கள் எவ்வளோ அழகாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு. நல்லா பேசினாருங்க, அருமையான அண்ணங்க.
வாங்கிட்டீங்களா?
பாருங்கள், இந்த தம்பி இந்த குட்டியை ஒன்றும் எட்டு ரூபா கிரையம் சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க.
விற்க வந்துடுவீங்களா? கொடுக்க வந்துடல, கொடுத்துட்டீங்களா?
ஆமாம், ஒரு வியாபாரிக்கு கொடுக்குறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
சரி சரி.
அந்த வியாபாரி வந்து அதை வாங்கிட்டு போயிட்டாருங்க. ஆமாங்க. இந்த பொட்டு கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஒன்று ஆறு ரூபா.
எவ்வளோண்ணே? பன்னெண்டு ரூபாயா?
ஆமாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல குட்டி தாங்க. கொஞ்சம் நான் பெரிய குட்டியாக எடுக்கலாம்ல அப்படின்னேன். இருந்தாலும் பிடிச்சிருக்கு, பிடிச்சி வளர்க்கோங்க அப்படின்னாங்க. பாருங்கள், இதெல்லாம் ஒம்பது இரநூத்தம்பதுங்க. ஒரு கிடாய் ஒன்று ஒம்பது இரநூத்தம்பது.
வாங்கியாச்சாண்ணே? வாங்கியாச்சா? எவ்வளவு?
ரெண்டும் பதினெட்டு ஐநூறு.
பதினெட்டு ஐநூறு. சரி.
பாருங்கள், ஆடு பிடிச்சி வந்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் விவசாயி தாங்க. விவசாயிகள் அதிகமாக இங்கேயே நேரடியாக பிடிச்சிட்டு வருவாங்க. ஆடுகள்லாம் நல்லா தெளிவான ஆடுகளாக தான் கொண்டு வருவாங்க. ஏன்னா வளர்க்க அவங்களுக்கு விற்கிறதுக்கு நல்ல ஆடுகளுங்க. பாருங்கள், எத்தனை ஆடுகள் வருதுன்னு. இதெல்லாம் கோழிங்க, நாட்டுக்கோழி. நம்ம அண்ணன் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இவர் சிறுவிடை நம்ம கூட இவருக்கு வீடியோ போட்டிருக்கோம். ஒரு நம்பர்லாம் கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருப்போம். தெளிவான குஞ்சுகளை கொண்டு வந்திருக்காங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழி குஞ்சுங்க. ஆனால் ஜோடி ஐநூறுரூவா சொன்னாருங்க. ஆமாம், இவர் வளர்த்த வாங்குறாரா எங்கே வாங்குறாருன்னு தெரிலங்க. ஆனால் ஐநூறுரூவா சொன்னார். இதை பாருங்கள், சண்டை கோழிங்க, நல்லா வயசாயிருச்சு. ஆமாம், இதெல்லாம் பாருங்கள், நல்ல நாட்டு சேவல் தாங்க. சூப்பரான சேவலாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஆள்கள்கிட்ட நீங்கள் எப்போவுமே வாங்கணுங்க. ஆமாம், ஏன்னா ஐயாலாம் எப்போவுமே ஒரிஜினலாக கொண்டு வருவார். பாருங்கள், இது சாதி கோழிங்க. இதை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிக்கிட்டு இருந்தாங்கங்க. ஆமாம், சூப்பர் கோழியாக இருக்குங்க. அதே இது பட்டா வளர்க்குறவங்களும் நல்லா தெரியுங்க. கோழியை கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சி அது எவ்வளோ தெளிவு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நாட்டுக்கோழி பாருங்கள். இன்றைக்கெல்லாம் நாட்டுக்கோழி ஒரிஜினல் கோழிகள் நிறையா வந்துச்சுங்க. நீங்கள் ஒரு ஒரிஜினல் கோழியை கண்டுபிடிச்சி வாங்குறதுக்குன்னு நம்ம அவசரப்படாமல் வாங்கணுங்க. நம்ம அதனால தான் வீடியோவிலே சொல்லுதோம், ஒரிஜினல் நம்ம வீடியோவெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக வந்து ஒரிஜினல் கோழி எது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுவோங்க. இருந்தாலும் அவங்க பண்ண கோழி அந்த நாட்டுக்கோழி வித்தியாசம் சொல்லணுங்காண்டி தாங்க நம்ம வீடியோவில் பதிவிருக்கோம். எந்த வியாபாரியும் நம்ம வந்து புண்படுத்தணும்னு கிடையாதுங்க. பாருங்கள், நாட்டுக்கோழி தாங்க, சூப்பர் கோழியாக கொண்டு வந்திருந்தாருங்க. ஆமாங்க, சேவல் பாருங்கள், சண்டை சேவல்னு கொண்டு வந்திருக்காருங்க. இன்றைக்கி சண்டை சேவல் அதிகமாக வரலங்க. இல்லைன்னா டெய்லியும் நம்ம சந்தைக்கு வந்து எப்படியும் அஞ்சு பத்து வந்துருங்க தாராளமாக. இன்றைக்கி வந்து கோழி வரத்து ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. நான் வந்தப்போன்னு சந்தையிலே ஒத்த கோழி கூட இல்லைங்க. இதெல்லாம் ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. பாருங்கள், சூப்பர். இந்த அண்ணன் வந்து கொண்டு வந்தது எல்லாமே கொண்டு வச்சிருந்து எல்லாமே தரமான கோழிங்க. நல்லா சூப்பர் சூப்பர் கோழியாக தாங்க இருந்துச்சு. பாருங்கள், கீரி கலரு, போர் கலரு, எல்லாம் போர், வெள்ளை, வெள்ளை போர், எல்லாமே சூப்பர் சூப்பர் ஜாதிங்க.
இல்லை, இதே அழகா இருக்கும்.
இதெல்லாம் எடுத்து வளர்த்தோம்னா நல்லா இருக்குங்க. இதை பாருங்கள், இதெல்லாம் பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கணும்னு சொன்னாங்க. இது கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், அண்ணன் வந்து நல்லா தெளிவான குட்டியாக தான் பிடிச்சிருக்காரு. ஆமாம், சூப்பர் குட்டிங்க.